ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு ரெண்டு பேரும் வந்து தேர்தலை சந்திச்சாங்க. 2021 சட்டசபை தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அதுக்கு இடையிட்டு ஒரு உள்ளாட்சி எலெக்ஷன்லையுமே வந்து சந்திச்சாங்க. அப்போம்லாம் வந்து அந்த ஒவ்வொரு கட்சியிலும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுகவை நோக்கி வந்தாங்க. இன்னைக்கு கட்சி பிளவுபட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, கூட்டணி வைக்கவே எந்த கட்சியுமே தயங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற முடிவுல தான் எல்லா கட்சியிலுமே வந்து இருக்கிறாங்க. அவரை நம்பி போனால் நம்ம வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அம்மாவனுடைய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, அம்மாவனுடைய ஆட்சி எப்படி அமைக்க போறாரு அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். நேற்று தொடங்கின தமிழக வெற்றி கழகத்தை நம்பி கூட்டணிக்கு வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தூது விட்டு பேசியும் பார்த்தாரு, முடியலை. இப்போ அம்மாவினோட ஆட்சியை அமைக்கணும் அப்படின்னா மாற்றுக் கட்சியினுடைய சப்போர்ட் இருந்தால் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாயிருச்சு. தன்னிச்சையாக இவர் வந்து களத்தை சந்திக்கிறதுக்கு இவருக்கு தைரியம் இல்லை. மக்களை சந்திக்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை. ஸோ இது செய்தியாளர் சந்திப்புகளை வேணால் வாய்கிலேயே பேசுகிறாரே தவிர, மக்களை போய் சந்தித்து நம்ம வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ஆளுமையும் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. கவர்ச்சி அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, முகராசியான ஒரு ஆளுமையும் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இவரை நம்பி யார் ஓட்டு போடுவா? எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆரா? எடப்பாடி பழனிசாமி என்ன ஜெயலலிதாவா? இவர் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு வந்து அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அப்படியே ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன இந்த கட்சி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு உருவாக்குன இந்த கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சுயநல லாபத்துக்காக அதிமுகவை பிளந்துட்டாரு அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் தெரிந்தது. இப்படியெல்லாம் கட்சியை பிளவுபடுத்திட்டு நாங்கள் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்போம் அப்படின்னா எப்படி அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவார்? யாரை நம்பி கொண்டு வருவார்?